அத்தனை பேர் வந்து இன்று அவருடைய பிறந்த நாளில் வாழ்த்துகிறோம் என்றால் அவர் செய்கின்ற தொண்டு நல்ல தொண்டாக இருக்க வேண்டும். தொடர்ந்து இந்த பகுதி மக்களுக்கு நல்லது கிடைக்க வேண்டும் என்ற ஆசையில் அனைவருடைய சார்பாக அவரை வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம்.
உயிர் கவசம் என்ற உயரிய நோக்கத்துல பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நாள் கோடம்பாக்கத்துல ஒருத்தர் ஹெல்மெட் கூட வாங்க முடியாம ஒரு பஸ்ல அடிபட்டு அவரோட தலையில பஸ் ஏறி இறங்குது. அன்னைக்கு அவருடைய குடும்பம் ரோட்ல நிக்குது. அப்ப முடிவு பண்ண, நம்மளால முடிஞ்ச அளவுக்கு சமுதாயத்துக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு ஒவ்வொரு ஆண்டுகளும் இந்த பிறந்த நாளை முன்னிட்டு ஹெல்மெட் கொடுப்போம் அப்படிங்கிற ஒரு முக்கிய காரணத்தை வச்சுக்கிட்டு இது வரைக்கும் இந்த பதினாலு ஆண்டுகள்ல ஒன்பதாயிரத்தி ஐநூறு பேருக்கு இந்த ஹெல்மெட் கொடுத்துருக்கேன். இது வரைக்கும் நான் இன்னைக்கு கொடுக்குற ஐநூறு ஹெல்மெட்டோட பத்தாயிரம் ஹெல்மெட் இந்த சமுதாய அக்கறையோட இந்த ஒரு விஷயத்தை சமுதாயத்துக்கு செல்ல போயில காலையில என் வீட்டு பக்கத்துல முல்லைவேந்தன் மரம் எல்லாத்தையும் கொடுத்து நாட்டுல மரம் நிறைய வளர்க்கணும் உயரிய நோக்கத்தில் இருக்க முல்லைவேந்தன் அண்ணன் வந்திருக்காரு. அவரை நீங்க ஹெல்மெட் மட்டும் இல்லை சார், இந்த மரத்தையும் சேர்த்து கொடுங்கிறாரு. உண்மையிலேயே அண்ணனுக்கு என்னுடைய நன்றிகள். பத்திரிகை நண்பர் வந்திருக்காரு, அண்ணன் ராஜேந்திரன் வந்திருக்கார், வாழ்த்துக்கள்ங்க. உங்க வரவுக்கு என்னுடைய நன்றிகள். இந்த ஹெல்மெட் நீங்க மட்டும் போடுறது இல்லாம ஒவ்வொருத்தருமே ஹெல்மெட் போட்டு தான் வண்டி ஓட்டணும்னு ஸ்ட்ராங்கா டிக்ளேர் பண்ணுங்க. உங்களுக்காக ஒரு குடும்பம் வீட்டுல காத்துக்கிட்டு இருக்குங்கிற விஷயத்த எடுத்து சொல்லி இந்த ஹெல்மெட்டுடைய அவசியத்தை தெளிவா எக்ஸ்பிளைன் பண்ணீங்கன்னா எல்லாருக்கும் பாதுகாப்போடு இருக்க முடியும். தலைக்கவசங்கிறது நிச்சயமா அது ஒரு உயிர் கவசம் தான். சாலை விதிகளை மதிச்சு நீங்க வண்டி ஓட்டுங்க. ட்ரங்க் அண்ட் டிரைவ் பண்ணாதீங்க. செல்போன்ல பேசிக்கிட்டு வண்டியை ஓட்டாதீங்க. சாலை விதிகளை மதிச்சு மட்டும் நீங்க வண்டியை ஓட்டிங்கன்னா சமுதாய நோக்கத்தோட நீங்க அத்தனை பேரும் குடும்பத்தை நல்லபடியா காப்பாற்ற முடியுங்கிற உயரிய நோக்கத்துல இந்த பிறந்த நாள்ல ஆண்டுக்கு ஒரு முறை நடக்கிற பிறந்த நாள்ல ஏதோ ஹெல்மெட் கொடுத்தாங்க செய்யறோம். உங்களுடைய வாழ்த்துக்களோட இந்த ஹெல்மெட் திருப்பி தொடர்ந்து கொடுக்க இருக்கோம்.
இன்றைய தினம் அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பினுடைய தேசிய செயலாளரும் கிங் மேக்கர்ஸ் நிறுவனத்தினுடைய சேர்மனுமான டாக்டர் எஸ் ராஜசேகர் அவர்களுடைய ஐம்பத்தி ஆறாவது பிறந்த நாள் விழாவினை முன்னிட்டு மிகச்சிறப்பான முறையிலே சீரும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு நலத்திட்ட பணிகளை இங்கே துவங்கி வைத்து சென்றிருக்கிற மகத்தான மக்களுக்கான பணியை முன்னெடுக்கிற சட்டமன்ற உறுப்பினர், அதே போன்று மாநகராட்சி குழுவினுடைய உறுப்பினர்கள் மற்றும் பல்வேறு நிலைகளிலே இந்த சமூகத்தின்பால் பற்றுக்கொண்டு எண்ணற்ற செயல்களை முன்னெடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய சமூக ஆர்வலர்கள், பல்வேறு கட்சிகளை சார்ந்த பிரமுகர்கள், பத்திரிகையாளர் நலனுக்காக பாடுபட்டுக் கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய அருமை டாக்டர் ராஜேந்திரன் உள்ளிட்ட பெருமக்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த காலை வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய உச்சநீதிமன்றத்தினுடைய வழக்கறிஞர் மரியாதைக்குரிய சிவசங்கரி ராஜசேகர் உள்ளிட்ட குடும்ப உறுப்பினர்களுக்கும், என்னோடு வருகை தந்திருக்கிற பேரா அமைப்பினுடைய தலைமைச் செயலாளர் உள்ளிட்ட பொறுப்பாளர்களுக்கும், பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்களுக்கும், மக்கள் நல பேரவையை சார்ந்த பொறுப்பாளர்களுக்கும், கிங் மேக்கர்ஸ் நிறுவனத்தை தூண்களாக தாங்கி பிடித்துக் கொண்டிருக்கக்கூடிய சக ஊழியர்களுக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வதோடு, இன்றைய தினம் பிறந்த நாள் காண்கின்ற கிங் மேக்கர்ஸ் நிறுவனத்தினுடைய சேர்மனும் பெய்ரா அமைப்பினுடைய தேசிய செயலாளருமான மரியாதைக்குரிய நண்பர் ராஜசேகர் அவர்களுடைய பிறந்த நாளிலே பாதுகாப்பு கொடுப்பதற்காக வருகை தந்திருக்கக்கூடிய பாதுகாப்பு அலுவலர்களுக்கும், அவரை வாழ்த்துவதற்காக வருகை தந்திருக்கக்கூடிய பெருமக்களுக்கும், அதே போன்று தலைக்கவசம் உயிர் கவசம் என்கின்ற அடிப்படையிலே இந்த தலைக்கவசத்தினுடைய அருமையை உணர்ந்து இன்றைய தினம் ஆயிரம் நபர்களுக்கு தலைக்கவசத்தை வழங்குவதற்காக திட்டமிட்டிருக்கிற கிங் மேக்கர்ஸ் நிறுவனத்தினுடைய குடும்பத்தினருக்கும் சேர்மனுக்கும் பயனாளிகளுக்கும் என்னுடைய வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு பிறந்தநாள் காண்கின்ற டாக்டர் எஸ் ராஜசேகர் அவர்களுடைய பிறந்த நாள் ஆண்டுதோறும் மக்களுக்கான மகத்தான திட்டங்களை முன்னெடுத்து வருகிற ஒரு பிறந்த நாளாக தொடர்ந்து கிங் மேக்கர்ஸ் நிறுவனம் முன்னெடுத்து வருகிறது. கடந்த காலங்களிலே எண்ணற்ற நலத்திட்டங்களை இந்த சமூகத்திற்காக கிங் மேக்கர்ஸ் நிறுவனத்தின் மூலம் செய்திருக்கிறார்கள். அதை பட்டியலிட்டால் ஒரு நாள் போதாது. அந்த அளவுக்கு இல்லாதோருக்கு ஈந்து இயலாதோருக்கு உதவுகின்ற பல நன்மைகளை கிங் மேக்கர்ஸ் நிறுவனம் அவருடைய பிறந்த நாளில் ஆண்டுதோறும் கிட்டத்தட்ட கால் நூற்றாண்டு காலமாக செய்து கொண்டிருக்கிறோம்.
அது மருத்துவமனைக்கு உபகரணங்களாக இருக்கலாம், பள்ளிகளுக்கு உபகரணங்களாக இருக்கலாம், முதியோர்களுக்கு பாதுகாக்கக்கூடிய திட்டங்களாக இருக்கலாம், இளைஞர்கள் வாழ்க்கையை ஊக்குவிக்கக்கூடிய திட்டங்களாக இருக்கலாம், தொழிலாளர்களுக்கான காப்பீடு உதவியாக இருக்கலாம், தலைக்கவச உதவியாக இருக்கலாம், மரக்கன்றுகள் நடக்கூடிய விஷயங்களாக இருக்கலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அதுதான். அதாவது தேர்ட்டி டேஸ் தான். இதில் இது இது பண்ணிக்கோங்க, லைவ் லைவ் பாருங்க, லைவ் பாருங்க.
இப்படி எண்ணற்ற திட்டங்கள் பட்டியலிட்டுக் கொண்டே போகலாம்.
ஆ ஆட்டோமேட்டிக்காக கட் ஆகிடுமா?
அந்த அளவுக்கு ஆண்டுதோறும் அவருடைய பிறந்த நாள் நலத்திட்ட நாளாக முன்னெடுத்து தொடர்ந்து கிங் மேக்கர்ஸ் நிறுவனம் செய்து வருகிறது.
ஆ ஆட்டோமேட்டிக்காக கட் ஆகிடும். ஆமாம் ஆமாம் ஆமாம். இல்லை இல்லை, தேர்ட்டி டேஸ் தான். அதுக்கப்புறம் அவனே கட் பண்ணிடுறான். அப்படியா?
ஆண்டுதோறும் இவர்கள் இதை விட்டுவிடாமல் தொடர்ந்து முன்னெடுக்க வேண்டும் என்கிற என்னுடைய அன்பு வேண்டுகோள்.
ஏதாவது டைப் பண்ணிவிடுங்க, டைப் பண்ணிட்டு
ஏனென்று சொன்னால் இப்படிப்பட்ட பிறந்த நாளிலே இப்படி இல்லாதோருக்கு இருந்து இயலாதோருக்கு உதவுவது மாத்திரமல்ல, இப்படிப்பட்ட உயிர் காக்கின்ற அந்த தலைக்கவசத்தையும் வழங்குவது என்பது உள்ளபடியே மகிழ்ச்சிக்குரிய ஒரு விஷயம், வரலாற்று சிறப்புமிக்க செயல்.
நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்
இதுவரைக்கும் கிட்டத்தட்ட எனக்கு தெரிந்து நானே கிட்டத்தட்ட ஒரு பத்துக்கும் மேற்பட்ட இந்த தலைக்கவசம் வழங்குகின்ற நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிறேன்.
போஸ்ட் கொடுங்க, போஸ்ட் கொடுங்க, போஸ்ட் மேலே மேலே
இதுவரை நீங்கள் செய்ததற்கு உங்களுக்கு நன்றி. இனியும் இனியும் எங்களுக்கு எதையாவது செய்ய வேண்டும், எங்களுக்கும் எங்களுடைய குடும்பத்தினருக்கும் எங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் சக தோழர்கள் அத்தனை பேருக்கும் எதையாவது செய்ய வேண்டும் என்று சொல்லி நாம் அத்தனை பேரும் இறைவனிடத்திலே வேண்டுவோம் அல்லவா?
பார்த்துங்க.
அதே வேண்டுதலை இதுவரை இந்த ஐம்பத்தி ஆறு ஆண்டு காலம் நீங்கள் இந்த சமூகத்திற்கும் உங்களுடைய குடும்பத்திற்கும் சுற்றத்தாருக்கும் நட்புக்கும் கிங்மேக்கர்ஸ் நிறுவனத்திற்கும் மக்கள் நல பேரவைக்கும் பெய்ரா அமைப்பிற்கும் செய்த அத்துணைக்கும் உங்களுக்கு இந்த பிறந்த தினத்திலே நாங்கள் அங்கீகரித்து நன்றி செலுத்துகின்றோம். இனியும் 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 நீங்கள் எதையாவது இந்த சமூகத்திற்கும் உங்களுடைய குடும்பத்தார் உற்றார் உறவினர்கள் சுற்றத்தார் நட்பு வட்டம் பெய்ரா மக்கள் நல பேரவை என்று சொல்லி அனைத்து அமைப்புகளுக்கும் இன்னும் நீங்கள் நிறைய செய்ய வேண்டும். அது அனைத்துக்கும் இறைவன் உங்களுக்கு நல்ல பலனையும் சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் வாய்ப்புகளையும் தர வேண்டும் என்று சொல்லி எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்கள் அத்தனை பேர்களுடைய பலத்த கரகோஷத்தோடு என்னுடைய அன்பு நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தலைக்கவசம் என் உயிர் கவசம், தலைக்கவசம் என் உயிரை காக்கும் கவசம், தலைக்கவசம் என் உயிர் கவசம். தலைக்கவசம் அணியாமல் இனிமேல் நான் இருசக்கர வாகனத்தை ஓட்ட மாட்டேன். என்னுடைய இருசக்கர வாகனத்தில் நான் வேகமாக செல்ல மாட்டேன். நான் என்னுடைய லைசன்ஸை எடுத்து செல்லாமல் இருசக்கர வாகனத்தை ஓட்ட மாட்டேன். நான் என்னுடைய இருசக்கர வாகனத்துக்கான இன்சூரன்ஸை சரியாக ஆண்டுதோறும் புதுப்பிப்பேன். நான் சாலை விதிகளை மதித்து நடப்பேன். நான் சாலையில் இருசக்கர வாகனத்திற்கான பாதையில் செல்லுவேன். நான் சாலையில் முந்தி சென்றும் விதிகளை மதிக்காமலும் வேகமாகவும் அடுத்தவர்களுக்கு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையிலும் இரண்டு நபர்களுக்கு மேலும் செல்ல மாட்டேன் எனவும் எனக்கு பின்னால் அமர்பவருக்கும் தலைக்கவசத்தை அணிவித்துத்தான் வாகனம் ஓட்டுவேன் எனவும் என்னை நம்பி எனது வீட்டில் எனது மனைவி, பிள்ளைகள், பெற்றோர்கள், உடன்பிறப்புகள் என எண்ணற்றவர்கள் இருக்கிறார்கள் என்பதை உணர்ந்து பொறுப்புடன் வாகனத்தை ஓட்டுவேன். எனக்கு இந்த வாய்ப்பை வழங்கிய கிங் மேக்கர்ஸ் நிறுவனத்தை மறக்காமல் பிறருக்கும் வாகன விதிகளை, சாலை விதிகளை எடுத்துச் சொல்லுவேன். என்னால் இந்த சமூகத்திற்கும் எனது குடும்பத்திற்கும் பயனுள்ள வகையில் நான் நடந்து கொள்வேன் என உளமாற உறுதியேற்கிறேன். தலைக்கவசம் உயிர் கவசம், தலைக்கவசம் என் உயிர் கவசம், தலைக்கவசம் என் உயிரை காக்கும் கவசம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த ஐம்பத்தி ஆறாவது பிறந்தநாள் விழாவில் கலந்து கொண்டதற்கு மிக மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இவர் இங்கு சென்னையில் வந்து ஒரு வீடு கட்ட முடியுமா என்ற கனவு காணும் கனவு காண்பித்துக் கொண்டிருக்கும் அத்தனை பேர்களுக்கும் இவர் இடத்தை வழங்கியுள்ளார். அவருடைய கனவை நினைவாக்கியுள்ளார் என்பதை இந்த தருணத்தில் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னும் மேலும் மேலும் இவர் அனைத்து செல்வங்களையும் பெற்று நலமுடன் வாழ வாழ்த்தி வாய்ப்பட்டவர்களுக்கு நன்றி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.
டாக்டர் ராஜசேகர் அவர்களினுடைய மூத்த மகனும் உச்ச நீதிமன்ற வழக்கறிஞருமான சிவசங்கரி ராஜசேகர் அவர்கள் தன்னுடைய தந்தைக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களை பதிவு செய்வார்கள்.
ஹலோ, பல வருஷமா நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக வந்திருக்கோம். மென்மேலும் நிறைய பிறந்த நாள் இந்த மாதிரி சேர்ந்து கொண்டாடணும், எல்லாருக்கும் தொண்டு செய்யணும், நிறைய தொண்டு சேர்ந்து செய்வோம். எல்லாரும் வந்து பங்கேற்றுக்கோங்க. நன்றி. Many more happy returns of the day, அப்பா.
தன்னுடைய பிறந்த நாளுக்காக இதுவரை ஒன்பதாயிரத்தி ஐநூறு ஹெல்மெட் கொடுத்திருக்கிறார். இன்னைக்கு இன்றைக்கு வந்து ஐநூறு ஹெல்மெட் கொடுத்திருக்கிறார்.
முதலில் அவருக்கு வந்து நம்முடைய போக்குவரத்து காவல்துறையின் சார்பாக பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தது இது வந்து ஹெல்மெட் வந்து எல்லார் வீட்லையும் டூ வீலர் இல்லாத வீடே இல்லை, எல்லார் வீட்லையும் ஹெல்மெட் டூ வீலர் இருக்குது. நம்ம எல்லாருமே ஹெல்மெட் வந்து நான் ரொம்ப ரொம்ப தூரம் போகிறதில்ல, மார்க்கெட்டுக்கு தான் போகிறோம், இல்லை கடைக்கு தான் போகிறோம்னு சொல்லிட்டு ஹெல்மெட் அணியிறது இல்லை. சில பேர் நம்ம போலீஸ் தான் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு போலீஸ்க்காக ஹெல்மெட் அணியாமல் தனக்காகவும் தன் குடும்பத்துக்காகவும் உயிர் சேதமும் அவர் உடல் எதுவுமே வந்து அடிபடாமல் இருக்கவும் நமக்காக வந்து ஹெல்மெட் வந்து அணிய சொல்லி நம்ம சொல்லியிருக்காங்க. அதாவது நம்ம அரசு அரசு சொல்லியிருக்குது, நம்ம காவல்துறை சொல்லியிருக்கிறோம், எல்லாமே சொல்லியிருக்கிறோம். நம்ம எல்லாருமே நீங்கள் அனைவரும் அதாவது நம்மளுடைய சின்ன பதினெட்டு வயசுக்கு கீழே உள்ளவர்கள் யாரும் வந்து டூ வீலர் ஓட்டக்கூடாது. அப்படி ஓட்டவும் அனுமதிக்கக்கூடாது. அப்படி ஓட்ட அனுமதித்தால் அவருக்கு அபராதம் உண்டு இதுன்னு சொல்லி தெரியும் உங்களுக்கு. இருந்தாலும் வந்து இப்போ பெற்றோர்களாகிய நாம் எல்லாருமே பதினைந்து வயதுக்கு கீழே உள்ளவர்களை டூ இருசக்கர வாகனத்தை ஓட்ட அனுமதிக்கக்கூடாது. ஆகவே இருசக்கர வாகனத்தை நாம் ஓட்டும் போதும் குடும்பத்தார், உற்றார், உறவினர் யார் இருந்தாலும் சரி, நண்பராக இருக்கலாம், யாராக இருக்கலாம், எல்லாருமே அதாவது டூ வீலர் இயக்கும் போது கண்டிப்பாக ஹெல்மெட் போடணும். பின்னாடி இருக்கிறவரும் வந்து ஹெல்மெட் வந்து அணியணும். அதனால தான் வந்து எல்லாருமே இப்போ உங்களுக்கு எல்லாருக்குமே விழிப்புணர்வுலாம் ஏற்படுத்துகிறோம். அதனால இப்போ வந்து சார் இப்போ இது வரைக்கும் பத்தாயிரம் ஹெல்மெட் வந்து தலைக்கவசம் வந்து கொடுத்துருக்காரு. தலைக்கவசம் என்பது எல்லா இடத்துலையும் நீங்கள் பார்த்துருக்க விழிப்புணர்வு, தலைக்கவசம் உயிர் கவசம்ட்டு. தலை வந்து எவ்வளோ முக்கியன்றது உங்களுக்கு தெரியும். பிரெயினில் வந்து அடிபட்டா அப்புறமா வந்து அதை வந்து நம்ம மீளவே முடியாது. இதனால வந்து உயிர் சேதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகன்றதுனால தான் தலைக்கவசம் வந்து நம்ம வந்து அணிகிறோம். அதனால இந்த விழிப்புணர்வு சார் வந்து இது வந்து பெரிய விஷயம். தன்னுடைய பிறந்த நாளில் ஐநூறு பேருக்கு ஹெல்மெட் கொடுத்து கிட்டத்தட்ட ஐநூறு உயிர்களை காப்பாற்றியுள்ளார் என்று நான் வந்து இப்போது உங்களை உங்களை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அவருக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி சொல்லி சென்னை மாநகர போக்குவரத்து காவல்துறை சார்பாகவும் எங்களுடைய காவல் ஆணையாளர் மற்றும் கூடுதல் ஆணையாளர் மற்றும் அதிகாரிகள் அனைவரும் சார்பாகவும் அவருக்கு மீண்டும் மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இது மாதிரி ஒரு வாய்ப்பு அளித்த அவருக்கும் உங்கள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய சென்னை மா மாநகர போக்குவரத்து காவல்துறை சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கவசம், தலைக்கவசம் என் உயிர் கவசம், தலைக்கவசம் என் உயிரை காக்கும் கவசம். நான் சாலை போக்குவரத்து விதிகளை மதிப்பேன், போக்குவரத்து சிக்னல்களை மீற மாட்டேன். நான் தலைக்கவசம் அணியாமல் வாகனத்தை ஓட்ட மாட்டேன். நான் மது அருந்திவிட்டு வாகனத்தை ஓட்ட மாட்டேன். நான் இருசக்கர வாகனத்தில் இரண்டு பேருக்கு மேல் செல்ல மாட்டேன். நான் என் பின்புறம் அமைந்திருக்கிற அவரின் தலைக்கும் தலைக்கவசத்தை அணிவிக்க செய்வேன். நான் என்னுடைய இருசக்கர வாகனத்திற்கு கட்டாயம் இன்சூரன்ஸை புதுப்பிப்பேன். நான் எனது இருசக்கர வாகனத்திற்கான ஆவணம் இல்லாமல், என்னுடைய லைசன்ஸ் இல்லாமல் வாகனத்தை ஓட்ட மாட்டேன். நான் எனது குடும்பத்தில் இருக்கிற பதினெட்டு வயசுக்கு கீழ்பட்ட சிறு பிள்ளைகளுக்கு கட்டாயம் என்னுடைய வாகனத்தை ஓட்ட கொடுக்க மாட்டேன். நான் சாலையில் இருசக்கர வாகனத்தில் செல்லும் பொழுது வேகமாகவோ முந்தி சென்றோ சிக்னலை மீறியோ வாகனத்தை ஓட்ட மாட்டேன் எனவும், என்னை நம்பி எனது குடும்பத்தில் மனைவி, பிள்ளைகள், பெற்றோர்கள், உடன்பிறப்புகள் இருக்கிறார்கள். எனக்கு சமூகத்தின் மீது அக்கறையும் பொறுப்பும் இருக்கின்றது என்பதை நான் உணர்ந்து பொறுப்புடன் செயல்படுவேன் என உளமாற உறுதியேற்கிறேன். தலைக்கவசம் உயிர் கவசம், தலைக்கவசம் என் உயிர் கவசம், தலைக்கவசம் என் உயிரை காக்கும் கவசம். தலைக்கவசம் அணியாமல் வாகனம் ஓட்ட மாட்டேன்.
வணக்கம், நான் கிங் மேக்கர் ராஜசேகர். ஒவ்வொரு ஆண்டுக்கும் என்னுடைய பிறந்த நாளுக்கு சமுதாயத்துக்கு ஏதாவது பண்ணணும்னு நினச்சி இன்னைக்கு ஒரு ஐநூறு நபர்களுக்கு இலவசமாக ஹெல்மெட் வழங்குகிறோம். இந்த ஹெல்மெட் வழங்குகிற பழக்கம் கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து ஆண்டுகளாக இப்போ வரைக்கும் சமுதாயத்துக்கு பொதுமக்களுக்கு ஒன்பதாயிரத்தி ஐநூறு ஹெல்மெட்டு இது வரைக்கும் கொடுத்துருக்கேன். இந்த ஹெல்மெட் கொடுக்கறது என்ன காரணத்தினால கொடுக்கன்னா, பணம் நிறைய சம்பாதிக்கலாம், பணத்துக்கு அப்பாற்பட்டு மனித நேயம் இருக்கணும், அந்த மனித நேயத்தோடு செயல் பண்ணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக பொதுமக்களில் ஒரு ஐநூறுரூவா கொடுத்து இல்லை ஆயிரம் ரூபா கொடுத்து ஒரு ஹெல்மெட் வாங்க முடியாமல் இன்னைக்கு மக்கள் நிறைய பேர் தடுமாற்றத்தில் இருக்காங்க. இந்த மாதிரி மக்களுக்கு இந்த சாலை பாதுகாப்பு வாரத்தில் வருஷத்துக்கு ஒரு முறை மக்களுக்கு ரோட்டில் ஹெல்மெட் இல்லாத போகிறவங்களாம் நிப்பாட்டி அந்த ஹெல்மெட்டுடைய அவசியம் என்ன, தலைக்கவசம் உயிர் கவசம், அதனுடைய அவசியம் எதுக்காக ஹெல்மெட் போடுறோம், நமக்கு வீட்டில் நமக்காக ஒரு பொண்டாட்டி பிள்ளை காத்துட்டு இருக்காங்கிற அந்த உணர்வை இந்த ஹெல்மெட்டு தான் காப்பாற்றும். போயிட்டு திரும்பி வருவோமான்னு உத்தரவாதம் கிடையாது வாழ்க்கை. அப்போ நமக்கு ஒரு பாதுகாப்பு தேவை. சமுதாயத்துக்கு, சமுதாயத்தில் வாழ்கிற மக்களுக்கு நம்ம ஏதாவது ஒரு பாதுகாப்பு பண்ணணும், ஒரு ஹெல்ப் பண்ணோம்னா இந்த தலைக்கவசம் உயிர் கவசங்கிற ஒரு உயரிய நோக்கத்தில் இந்த company King Maker Property Private Limited company பதினஞ்சு வருஷமாக மக்களுக்கு ஒன்பதாயிரத்தி ஐநூறு ஹெல்மெட் கொடுத்துருக்கேன். இந்த ஒன்பதாயிரத்தி ஐநூறு குடும்பங்கள் நம்மளால் வாழுதுங்கிற ஒரு சந்தோஷம். இன்னைக்கு இந்த பிறந்த நாள் இன்னைக்கு ஐநூறு பேர் கொடுத்துருக்கோம். இது வரைக்கும் ஒரு பத்தாயிரம் குடும்பங்கள் நம்மளால் வாழுதுன்னு ஒரு பெருமையாக நினைக்கக்கூடிய காலகட்டம் இந்த சந்தோஷத்தோடு தான் இன்னைக்கு இந்த ஹெல்மெட் இவ்வளோ பேர்த்துக்கு கொடுத்துருக்கோம். நம்ம மாதிரி இந்த ஹெல்மெட் வாங்குறவங்க ஒவ்வொருத்தரும் இந்த ஹெல்மெட்டுடைய அவசியம் என்ன, எதற்காக இந்த ஹெல்மெட்டை நம்ம மாட்டி வண்டி ஓட்டணும்னா சாலை விதிகளை மதித்து தான் நம்ம வண்டி ஓட்டணும். மெயின் பொதுமக்களுக்கு எந்த விதத்திலும் நான் இடைஞ்சலே பண்ண மாட்டேன், ட்ரங்க் அண்ட் டிரைவ் பண்ண மாட்டேன், செல்போனில் பேசிக்கிட்டு வண்டி ஓட்ட மாட்டேன், சிகரெட்டு குடிச்சிக்கிட்டு வண்டி ஓட்ட மாட்டேன், இந்த சாலை விதிகளை மதித்து தான் நான் வண்டி ஓட்டுறேன் அப்படிங்கிற நினைவில் கொண்டு தான் இந்த ஹெல்மெட்டை ஒவ்வொருத்தருக்கும் நான் இன்னைக்கு ஃப்ரீயாக கொடுத்துருக்கேன். என்கிட்ட வாங்குற ஹெல்மெட் வாங்குறவங்க அத்தனை பேருமே ஒரு பத்து பேருக்காவது இந்த ஹெல்மெட்டுடைய அவசியத்தை எடுத்து சொன்னால் இந்த பிறந்த நாளுடைய பலனை நான் அனுபவிக்கிற சந்தோஷம் கிடைக்கும். அதனால் நீங்களும் இந்த ஹெல்மெட்டுடைய பலனை மக்களுக்கு, பொதுமக்களுக்கு எடுத்து சொல்லி சாலையில் வர்றவங்க அத்தனை பேருமே ஹெல்மெட்டை போட்டு தான் ஓட்டணும் அப்படிங்கிற உயரிய நோக்கத்தோட செயல்படணும்னு நினைக்கிறேன். அதுக்கு உங்களுடைய சப்போர்ட், மீடியாவும் பத்திரிகை துறையும் சப்போர்ட் பண்ணால் நிச்சயமாக இந்த ஹெல்மெட் ஃபங்க்ஷன் சிறப்பாக இருக்கும். இந்த ஹெல்மெட் ஃபங்க்ஷன் பொதுமக்களுக்கு இலவசமாக ஹெல்மெட் வழங்குறதுனால இந்த விருகம்பாக்கம் சட்டமன்ற உறுப்பினர் பிரபாராஜா எம்எல்ஏ அவர் வந்திருந்தார். மாவட்ட பிரதிநிதி, மற்றபடி இங்கே கவுன்சிலர் நூற்றி இருபத்தி ஒன்பதாவது கவுன்சிலர், நூற்றி இருபத்தெட்டாவது கவுன்சிலர், கட்சிக்காரங்க அத்தனை பேரும் வந்திருந்தாங்க. சமுதாய அக்கறை உள்ள அத்தனை மக்களும் இங்கே வந்து எனக்கு ஆதரவு கொடுத்து வாழ்த்து தெரிவித்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மீடியா துறையும் பத்திரிகை துறையும் இந்த வாழ்த்தை தெரிவித்து மென்மேலும் நான் தொடர்ந்து இதை கொடுக்கறதுக்கு உங்களுடைய ஆதரவு இருந்தால் இன்னும் நிறைய செய்யறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கும். அண்ணன் இந்த பத்திரிகை துறையுடைய தலைவர் அண்ணன் ராஜேந்திரன் வந்திருக்கார். அவருக்கு என்னுடைய சிறப்பு அழைப்பை ஏற்று வந்ததுக்கு நன்றி. மேலும் உங்களுடைய சப்போர்ட் இருந்தால் மிகப்பெரிய சக்ஸஸாக வரும். நன்றி, வணக்கம்.